அனைவருக்கும் வணக்கங்க. போன வீடியோல ஆத்மாவை பத்தி பார்த்தோம். ஒரு ஆத்மா இறந்த பிறகு எங்க போகுதுன்றத பார்த்தோம். அதுக்கப்புறம் மேல் உலகத்துல என்ன நடக்குதுன்றத பார்த்தோம். ஜேர்னி ஆஃப் சோல்ஸ், ஆத்மாவுடைய பயணங்கள். இந்த புக்கில் மைக்கேல் நியூட்டன் எழுதினவர் இந்த எல்லாத்தையும் ஆத்மாவை ஆராய்ச்சி பண்ணி, மனிதர்களை ஆராய்ச்சி அனலைசிஸ்லாம் கொடுத்து ஆராய்ச்சி பண்ணி, ஆல்ரெடி இறந்துட்டு அதுக்கப்புறம் உயிர் பிழைத்தவங்களை ஆராய்ச்சி பண்ணி, அதுக்கப்புறம் சில பேருக்கு சில சப்கான்சியஸ் மெமரிலாம் இருக்கும், அந்த நபரெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி ஒரு புக் எழுதி இருக்கிறாரு. ஒரு மனிதன் இறந்த பிறகு என்னெல்லாம் நடக்குதுன்றத ஒரு புக் எழுதி இருக்கிறாரு. போன ஃபர்ஸ்ட் பார்ட்டில் வந்து அதனுடைய லிங்க் கூட இந்த வீடியோல தரேன். அதாவது ஒரு மனிதன் எப்படி இறந்து அந்த ஆத்மா எங்க போகுது, என்ன ஆகுது, யாரை சந்திக்கிறாங்க, என்ன நடக்குது, அந்த இடம் எப்படி இருக்குது, அதுக்கப்புறம் அவங்க போய் ஃபைனலா ஒரு ஜட்ஜு கிட்ட போய் நிக்கிறாங்க, அதெல்லாம் நம்ம பார்த்தோம். இதெல்லாம் வந்து நான் சொல்ற கதை கிடையாது. ஜேர்னி ஆஃப் சோல்ஸ்ன்ற புக்கில் எழுதி இருக்குது. பிளிப்கார்ட் அமேசான்ல இருக்குது, நீங்க கூட வாங்கி படிக்கலாம். எல்லாமே நம்ம சித்தர்கள், ரிஷிகள், முனிவர்கள் முன்னாடியே சொன்னதுதான். கடவுள் இருக்கிறாரு, பாவ புண்ணியம் இருக்கிறாங்க, நரகம் இருக்குது, சொர்க்கம் இருக்குது, மறுபிறவி இருக்குது. பாவம் பண்ணா நாய் மாதிரி பிறக்கிற மாதிரி ஆயிடும், மிருகங்கள் மாதிரி பிறக்கிற மாதிரி ஆயிடும். நிறைய பிறவிகள் எடுத்து இந்த அற்புதமான மனித பிறவியை நம்ம வாங்கின்னு வந்திருக்கோம்லாம் ஆல்ரெடி சித்தர்கள், ரிஷிகள், முனிகள்லாம் சொல்லியிருக்கிறாங்க. அதையே தான் ஒரு ஃபாரினர் வந்து ஒரு சயின்டிஸ்ட் ரிசர்ச் பண்ணி புக் எழுதி இருக்கிறாரு. நம்ம முன்னோர்கள் என்ன சொன்னாங்களோ, நம்ம சித்தர்கள் ரிஷிகள் என்ன சொன்னாங்களோ அதையே தான் அவங்களும் சொல்றாங்க. போன வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு கிளீனா புரியும். அதுல இருந்து இப்போ நான் வந்து கண்டினியூ பண்றேன். ஒரு 3ல இருந்து 7 ஜட்ஜு வரைக்கும் நம்ம செய்த தவறுகள் எல்லாத்தையும், தவறுகள் நன்மைகள் எல்லாத்தையும் வந்து எக்ஸ்பிளைன் பண்றாங்க, புரிய வைக்கிறாங்க. நம்மளும் அதை அக்செப்ட் பண்ணிக்கிறோம். ஆர்கியூமெண்ட்லாம் பண்ணல, ஏன் இதை பண்ணோம், ஏன் இந்த தவறு பண்ணோம். சில பேர் சில எக்ஸ்ட்ரீம் தவறுகள் பண்ணுவாங்க. இப்ப பாத்தீங்கன்னா குன்றத்தூர்ல அபிராமின்னு ஒரு பிரியாணி அபிராமின்னு பட்ட பேர் வச்சிருக்கிறாங்க. தான் பெத்த குழந்தைகளையே கொன்னுட்டு பால்ல விஷம் வச்சு கொடுத்துட்டு இப்போ ஜெயில இருக்கிறாங்க. சாகர வரைக்கும் ஜெயில இருக்க சொல்லி கோர்ட்ல வந்து ஆர்டர் வந்துருச்சு. சோ இந்த மாதிரி எக்ஸ்ட்ரீம் லெவல் தப்பு பண்றவங்க, இன்னொன்னு வாழ்ற வாழ்க்கையில சின்ன சின்ன தவறுகள் பண்றவங்க, சொந்தக்காரங்களுக்கு கெட்டது பண்றவங்க, இன்னொருத்தவங்க நல்லா இருக்கக்கூடாதுன்னு பண்றவங்க, இந்த மாதிரி நம்மளாம் வந்து பெரிய தவறுகள் செய்ய மாட்டோம். சின்ன சின்ன தவறுகள் அதையும் அங்க மேல போய் நம்மள கொஸ்டின் கேக்குறாங்க. அந்த 3ல இருந்து 7 பேர் கொண்ட ஜட்ஜு மாதிரி இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு தலைமை ஆத்மா அதை வந்து கொஸ்டின் பண்றாங்க, இது பண்றாங்க. இது எல்லாமே ஃபர்ஸ்ட் ஒரு கைடு பாக்குறோம், அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு கைடு பாக்குறோம், அதுக்கப்புறம் இந்த ஜட்ஜு பாக்குறோம். மிகப்பெரிய புண்ணியம் பண்ணி, மிகப்பெரிய இது ஒரு நல்லது பண்ணி, பெரிய தான தர்மம் பண்ணும் போதுதான் அந்த ஸ்டேஜை விட்டு அந்த என்கொயரியை விட்டு மேல போக முடியும். அங்க போனாதான் கடவுளை பார்க்க முடியும்னு நான் நினைக்கிறேன். அது வந்து இந்த புக்ல அவர் சொல்லல. இதோட திருப்பி பிறக்கிறவங்களுடைய டீட்டெயில் மட்டும்தான் அவர் எடுக்கிறாரு. அப்படியே சொர்க்கத்துக்கு போற ஆத்மா அதுக்கப்புறம் எதை பாக்குது? கடவுளை போய் பாக்குறாங்களா? மேல யார் இருக்கிறாங்க? சிவன் இருக்கிறாங்களா? இவர் பிள்ளையார் இருக்கிறாரா? ஜீசஸ் இருக்கிறாரான்னு அதுக்கு மேல, ஏன்னா அதுக்கு மேல போனவங்க திருப்பி இங்க வர முடியாது. சோ நம்மளுக்கு ரெக்கார்டு கிடைக்காது. நம்ம சித்தர்களே, ரிஷிகளே, முனிகளே என்ன சொல்லியிருக்காங்க? சொர்க்கத்துக்கு போனா கடவுளை பார்க்கலாம், மீட் பண்ணலாம், அவருடைய இதுல காலில் போய் நம்ம தஞ்சம் அடையலாம்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. இந்த புக்ல திருப்பி பிறக்கிறவங்க, ஆல்ரெடி பாவம் பண்ணிட்டு போனவங்க திருப்பி பிறக்கிறவங்களுடைய டீட்டெயிலா அவர் சொல்றாரு. அதுக்கப்புறம் இந்த என்கொயரி எல்லாம் முடிஞ்ச பிறகு அதுக்கப்புறம் அவங்க வாய்ப்பு தராங்க. நம்ம அந்த என்கொயரியில நம்ம எல்லாத்தையும் ஒத்துக்கிறோம். அங்க போயிட்டுலாம் பொய் சாட்சி சொல்லி வக்கீல வச்சு ஏமாத்துறது, நான் அந்த கொலையே பண்ணலன்னு சொல்லி சீன் போடுறது, அந்த கதையெல்லாம் அங்க கிடையாது. அங்க எல்லாத்தையும் நம்ம, ஏன்னா அங்க யாரையுமே ஏமாத்த முடியாது. அங்க எரருன்ற ஒரு விஷயமே கிடையாது, பொய்ன்ற ஒரு விஷயமே கிடையாதா நான் சொல்லல, இந்த ஆத்தரே சொல்றாரு. ரைட்டுங்களா? ரொம்ப ஒரு டிவைனான ஒரு இடம். அந்த இடத்துல அதுக்கப்புறம் வந்து அடுத்த பிறவி எடுக்கிறதுக்கான டிஸ்கஷன் அப்புறம் லேட்டரா நடக்குது. அதுல அவங்க சாய்ஸ் தராங்க. நீ வந்து ஆல்ரெடி உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சு போச்சு, போன ஜென்மத்துல என்ன கர்மா பண்ணோம், இப்ப போன ஜென்மத்துல என்ன கர்மா, அதுக்கு முன்னாடி ஜென்மத்துல என்ன கர்மா பண்ணோம், அதை கண்டினியூட்டியா வேற இந்த ஜென்மத்துல என்ன பண்றன்றத கால்குலேட் பண்ணி ஒரு 2-3 ஆப்ஷன்ஸ் கொடுப்பாங்களாம். உங்ககிட்ட இருந்து உங்க ஆசைகளை கேட்டுப்பாங்களாம். நீ என்ன ஆகணும், எந்த ஊர்ல பிறக்கணும், எந்த இடத்துல பிறக்கணும். இப்ப நீங்க இந்தியால பிறந்தீங்கன்னா இந்துவா பிறக்கலாம். இதே நீங்க யூஎஸ்ல பிறக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா டெஃபினட்டா கிறிஸ்டியனா தான் பிறப்பீங்க. இப்ப நீங்க ஒரு அவங்க கேக்குற விருப்பத்துல நான் துபாயில பிறக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பா முஸ்லீமா தான் பிறப்பீங்க. ரைட்டுங்களா? சோ இங்கேயும் கிறிஸ்டின்ஸும் முஸ்லீம்ஸ் இருக்கிறாங்க, மெஜாரிட்டியான பீப்புள்ஸ நான் சொல்றேன். சோ அந்த மாதிரி இவங்க வாழ்க்கையில என்ன புண்ணியங்கள் அதிகமாக இருக்கும் போது சாய்ஸஸ் அதிகமா தராங்களாம். சோ இந்த நான் இன்ஜினியர் ஆகணும், நான் சாஃப்ட்வேர் ஆகணும், நான் ஆட்டோ ஓட்டணும், நம்ம செய்யற புண்ணியங்களுடைய கணக்கு பண்ணி நம்மளுக்கு ஒரு ஆப்ஷன்ஸ் தராங்களாம். அந்த ஆப்ஷன்ஸ் பிடிக்காத போது ரெண்டாவது ஆப்ஷன்ஸ் தராங்களாம். சரி, இந்த வாழ்க்கை நீ பிடிக்கலன்ற இந்த வாழ்க்கை தரோன்னு சொல்லிட்டு சொல்றாங்களாம். அதுக்கப்புறம் அதுவும் பிடிக்கலன்னும் போது மூணாவது ஒரு வாழ்க்கைய தேர்ந்தெடுக்க சொல்றாங்களாம். சோ 2, 3, 4 வாழ்க்கை கிட்ட நம்மளுக்கு ஆப்ஷன்ஸ் தராங்களாம். இந்த 4ல இருந்து நம்ம ஒண்ணு தேர்ந்தெடுக்கிற மாதிரி இருக்கும்.
நம்ம செய்யற பாவ புண்ணியத்தை கால்குலேட் பண்ணி அவங்க நம்மளுக்கு இப்போ நீங்க உங்களை வந்து நீங்க அங்க அந்த ஜட்ஜ்மெண்ட்ல நீங்க சிஎம் ஆகுறீங்களா, எம்எல்ஏ ஆகுறீங்களா, ஆட்டோ ஓட்டுறீங்களான்னு கேட்க போறது கிடையாது. ஆட்டோ ஓட்ட போறியா, ரிக்ஷா ஓட்ட போறியா, இல்ல வெல்டிங் கடையில போய் வேலை செய்ய போறியா, நம்ம பாவ புண்ணியத்துக்கு ஏத்த மாதிரி கேக்குறாங்க போல இருக்குது. அதை தான் இந்த ஆத்தர் வந்து சொல்லியிருக்கிறார். சோ நம்ம செஞ்ச பாவ இதே ரொம்ப புண்ணியம் பண்ணவங்க, ஆல்ரெடி நிறைய நல்லது பண்ணவங்க, அவங்களுக்கு அந்த சிஎம் ஆவறியா, எம்எல்ஏ ஆவறியா, பெரிய தொழிலதிபர் ஆவறியா, பெரிய இசைஞானி ஆவறியான்றத ஆப்ஷன்ஸ் கொடுப்பாங்க போல இருக்குது. ரொம்ப பாவம் பண்ணிட்டு வர்றவங்களுக்கு ரொம்ப கம்மியான ஆப்ஷன்ஸ். ஆனா நம்ம எந்த ஊர்ல போய் பிறக்க போறோன்றத நம்ம தேர்ந்தெடுக்கலாமா? எந்த மொழி பேசணுன்றத தேர்ந்தெடுக்கலாமா? போன ஜென்மத்துல ஏதாவது ஒரு பெண்ணை பிடிச்சிருந்தால், ஒரு நிராசை இருந்தால், எனக்கு இந்த பொண்ணு நான் போன ஜென்மத்துல இந்த பொண்ணை லவ் பண்ண நான் கல்யாணம் பண்ணிக்க முடியல, ஆனா இந்த ஜென்மத்துல இந்த பொண்ணை நான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டா அது கிடைக்குமா? சோ போன ஜென்மத்துல நான் இதுல என்னால விருது வாங்க முடியல, நான் ஒரு படம் டைரக்ட் பண்ண முடியல, எனக்கு கடைசி வரைக்கும் வாய்ப்பே கிடைக்கல, நான் ஒரு படத்துல ஹீரோவா நடிச்சேன், அந்த படம் ஃபெயிலியர் ஆச்சு, அதுக்கப்புறம் நானும் செத்து போயிட்டேன், எனக்கு ஒரு நல்ல ஹீரோன்ற ஒரு வாய்ப்பே கிடைக்கல அப்படின்னு நிறைய அவங்களுக்கு நிராசைகள் இருக்குமா. எப்பவுமே போன ஜென்மத்தோடைய கண்டினியூட்டியே தான் நிறைய பேர் சூஸ் பண்ணுவாங்களாம். போன ஜென்மத்துல இது பண்ண எனக்கு அது கிடைக்கல, அதுல நான் தோத்துட்டேன், நான் இந்த ஜென்மம் எடுத்து நான் இதுல ஜெயிக்கணும், அதனால இதை கொடுங்கன்னு கேட்டு வாங்குவோமா. சோ இப்ப நிறைய பேர் என்ன பண்றாங்க, இந்தியால பிறக்குறாங்க, படிக்கிறாங்க, வெளிநாட்டுக்கு போறாங்க, இந்தியால பிறக்கிறாங்க, வேலை செய்யறாங்க, ரைட்டா? இப்போ நம்மளுக்கு வந்து ஒரு பிறவியை அலாட் பண்ணி குத்துறாங்க. தவறு எங்க நடக்குதுன்னு கேட்டீங்கன்னா, ஒரு பிறவியை அலாட் பண்ணி குத்துறாங்க. இப்போ உங்களை எம்எல்ஏ ஆக்கிடுறாங்கன்னு வைங்களேன், உங்களுக்கு எம்எல்ஏ ஆக்குற தகுதியை கொடுத்துடுறாங்க, எம்எல்ஏவும் ஆயிடுறீங்க, அதெல்லாம் ஆட்டோமேட்டிக்கா இறைவன் கொடுத்துடுறாங்க. ஆனா இந்த எம்எல்ஏ ஆன பிறகு நீங்க செய்யற தவறுகள் நீங்க பண்றது, அவங்க கொடுக்கறது கிடையாது. அதே மாதிரி ஒரு ஆபீஸ்ல போய் உக்காந்துடுறீங்க, ஒரு ஹெச்ஆரா போய் உக்காந்துடுறீங்க, ஒரு நல்ல பொசிஷன்ல ஆளை வேலை எடுக்கிற இடத்துல போய் உக்காந்துட்டு அந்த உங்களுக்கு பிடிக்காதவங்களெல்லாம் வேலையை விட்டு தூக்குறது, அது வந்து அவங்க முடிவு பண்ணல, நீங்க பண்றீங்க. உங்களுக்கு அதுக்கப்புறம் அந்த ஹெட் வெயிட் ஆயிடுது. இங்க வந்த பிறகு பூமி அங்க இருக்கும்போது ரொம்ப ஞானியா ரொம்ப நல்லவங்க பிஹேவ் பண்ணி வாயின்னு வர வரத்தை இங்க வாழக்கூடிய வாழ்க்கைய வாழ்றதுக்கு வந்துட்டு இங்க வந்து டைவர்ஷன்ஸ் நடக்குது. நம்ம பக்கத்து சீட்ல வேலை செய்யறவன் கல்யாணம் பண்ணிட்டு இன்னொரு பொண்ணு கூட ஜாலியா பேசின்னு இருக்கிறானே, நம்ம ஏன் பேசக்கூடாது? இவன் இன்னொரு ஆபீஸ்ல இருக்கிற பொண்ணை கரெக்ட் பண்ணி சினிமா கூட்டுன்னு போறானே, நம்ம ஏன் போக கூடாது? அந்த சொசைட்டி மாறுது. அவன் வந்த வேலையவே விட்டுட்டு வேற வேலையை செய்யறானா.
அவன் நான் ஒரு நல்ல ஐடி இன்ஜினியரா வாழ்ந்து நான் குழந்தை பெத்துக்குன்னு நான் ஆசைப்பட்ட பொண்ணை கல்யாணம் பண்ணி இந்த மாதிரி நான் அழகா ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி 2 குழந்தைங்க எனக்கு, ஏன்னா போன ஜென்மத்துல குழந்தை இல்லாம இருந்திருக்கலாம், எனக்கு கண்டிப்பா 2-3 குழந்தை வேணும்ன்ற வரம் வாங்கின்னு வர மனிதன் இங்க வந்துட்டு ஒரு ஆபீஸ்ல வேலை செய்யும் போது இன்னொரு தப்பு பண்றது, அதிகாரம் வந்த பிறகு தப்பு பண்றது, காசு விஷயத்துல ஏமாத்துறது, ஒரு இடத்துல வேலை செஞ்சுனே இருக்கிறது, நான் ஸ்டாக் மார்க்கெட் பண்றேன், கிரிப்டோ கரன்சி பண்றேன்னு இன்னொருத்தருடைய காசை உள்ள வாங்கி அந்த மனிதரை ஏமாத்துறது. புரியுதுங்களா? வியாபாரிகள் என்ன பண்றாங்க, தக்காளி விலைய ஆர்டிபிஷியலா, அரிசி விலைய ஆர்டிபிஷியலா இன்க்ரீஸ் பண்ணி அதை அதிக விலைக்கு விற்கிறது, மக்களை ஏமாத்துறது. பொலிட்டீஷியன்ஸ் மக்களை ஏமாத்துறது செய்யறது. நான் ஆட்சியை விட்டு போவே மாட்டேன், அதுக்கான எல்லா வேலையும் நான் பண்ணுவேன், எலெக்ஷன்ல நான் காசு கொடுத்து வின் ஆயிடுவேன், இந்த மாதிரி சில வேலைகள்லாம் பண்றது. இந்த மாதிரி தவறுகள்லாம் மனிதர்கள் நம்மளாதான் பண்றோமா? நம்மளுக்கு நீ என்ன வாழ்க்கை வாழ போறன்னு டிசைட் பண்ணி அவங்க அனுப்புறாங்களாம். ஓ, நீ இன்ஜினியர் ஆகணுமா, நீ இது ஆகணுமா, நீ வந்து டாக்டர் ஆகணுமா, இத அந்த இதை கொடுத்த பிறகு இதையே தான் நான் முன்னாடியும் ஒரு வீடியோல சொல்லியிருக்கேன். மகாபாரதத்துல திரௌபதி கேட்பாங்க கிருஷ்ணரை, இந்த போரை எல்லாத்தையும் நீ ஆப்ரேட் பண்ண, எல்லாம் நீ வந்து பயங்கரமா சப்போர்ட் பண்ண கிருஷ்ணா, ஆனா இந்த துரியோதனனை ஏன் கிருஷ்ணா நீ மாத்தல, அவனை மட்டும் நீ மாத்தி இருந்தனா இந்த போரே வந்திருக்காதே, எல்லாமே நல்லபடியா போயிருக்குமேன்னு கேட்கும் போது கிருஷ்ணர் என்ன பதில் சொல்லுவார்னா, அது மகாபாரதத்திலேயே இருக்கும். எல்லாருடைய ஆத்மா, தனிப்பட்ட ஆத்மால போய் இதை பண்ணு அது பண்ணுன்னு நாங்க ஆர்டர் கொடுக்க மாட்டோம், நாங்க அதை செய்யவும் சொல்ல மாட்டோம். நல்லது எது கெட்டது எதுன்னு நாங்க இயற்கையா சொல்லுவோம். அதுக்கப்புறம் 2-3 வார்னிங் கூட கொடுப்போம், இது தப்புன்னு நாங்க எது துரைப்போம். அதை மீறி அவன் பண்ணும்போது அவன் போய் குழியில உளறான், அவனை நம்மளை போய் அதுக்கப்புறம் நாங்களே போய் நானே போய் அவனை தடுக்க முடியாது. ஆத்மா சுதந்திரமானது, ஆத்மா புனிதமானது, அது இறப்பற்றது, அது மகத்துவமானது. அதை போய் இப்படி பண்ணு அப்படி பண்ணுன்னுலாம் நாங்க ஆப்ரேட் பண்ண மாட்டோம். அது வாயின்னு வர வரத்தை இப்போ ஒருத்தர் ஆட்டோ ஓட்டணும்னு வாயின்னு வர ஏன்னா அவருக்கு கொடுக்குற ஆப்ஷனே அதான். இப்போ ஒருத்தர் விரும்பி ஆட்டோ ஓட்டுறதுக்கு எல்லாம் வரல, அவரை விட்டு அவர் என்ன கேட்பாரு, எம்எல்ஏ ஆகணும்னு தான் கேட்பாரு. ஆனா அந்த ஆப்ஷன்ஸ் தான் கொடுக்கப்படுது because of நம்ம செய்யற பாவ புண்ணியங்களை பேஸ் பண்ணி. சோ அந்த அவருக்கு 4 ஆப்ஷன் கொடுக்கும் போது அதுல ஆட்டோ ஓட்டுறதே பெட்டரா இருக்குதுன்னு அவர் சூஸ் பண்ணலாம், ரைட்டுங்களா? சோ அதுக்கப்புறம் அந்த இதை வாயின்னு வந்து அந்த வரத்தை வாயின்னு வந்து தவறுகள் பண்றது, நண்பர்களோட சேர்ந்து வேற ஏதாச்சும் தவறு பண்ணலாம், இல்ல இன்னொருத்தரை இது பண்ணலாம், இல்ல வேகமா வண்டி ஓட்டுறதா இருக்கலாம், பக்கத்துல போற காரை இடிச்சிட்டு போறதா இருக்கலாம். இந்த மாதிரி விஷயங்கள் தவறுகள் எல்லாம் செய்யறது வந்து நம்மளா இயற்கையா செய்யறது. நம்ம வாழ்ற வாழ்க்கை சுதந்திரமானதான். இப்ப பாருங்க, பெங்களூர்ல ஒரு இடம் இருக்குது.
எம்ஜி ரோடு கோரமங்கலான்னு இருக்குது. வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை ஈவினிங் போனீங்கன்னு வைங்களேன், எல்லா பாரு பப்பு எல்லாமே யாரு மோஸ்ட்லி இருப்பான்னு பார்த்தா பொண்ணுங்க இருப்பாங்க. குடிச்சிட்டு ரோட்ல விழுந்திருப்பாங்க, மயக்கமா கீழே உக்காந்துன்னு இருப்பாங்க. இந்த காட்சியெல்லாம் நீங்க அங்க போனீங்கன்னா வெள்ளிக்கிழமை நைட்டு சனிக்கிழமை நைட்டு போனீங்கன்னா இதெல்லாம் பார்க்கலாம். அவங்க போட்டுன்னு இருக்கிறதே ஆல்ரெடி அரைகுறை ட்ரெஸ் இருக்கும். அதுல அவங்க குடிச்ச பிறகு இன்னும் மோசமாயிடும், அந்த ட்ரெஸ்ஸோட பொசிஷன் இன்னும் மோசமாயிடும். ஸோ அந்த ஒரு அது ஒரு பெரிய ஏரியா. அதுல கிட்ட கிட்ட ஒரு 1000 கிட்ட பாருக்கு பப்ஸ் எல்லாம் இருக்குது. கடவுள்லாம் நம்ம அங்கே போக சொல்லல, கடவுள் நம்ம அங்க போக சொல்லல. நீங்க போய் சனிக்கிழமை போய் ஜாலியா கூத்தடின்லாம் சொல்லல. நம்ம அந்த IT company வரம் வாங்கின்னு வந்துட்டு அந்த ஐடி கம்பெனில வேலை செய்யும் போது இந்த நண்பர்கள்லாம் கூட சேர்ந்து பிளான் போடுறது. சனிக்கிழமை பப்புக்கு போலாமா, குடிக்கிறதுக்கு போலாமா, போய் இந்த மாதிரி தப்பு பண்ணலாமா, அந்த மாதிரி தப்பு பண்ணலாம், நம்ம பிளான் பண்றது. அது கடவுள் பண்ற பிளான் கிடையாது. அதே சனிக்கிழமை கோவிலுக்கு போறவங்களும் இருக்கிறாங்க. இப்ப நான் பெங்களூர்ல இருந்தேன்னா நான் சனிக்கிழமை கோயிலுக்கு போயிருப்பேன், நான் பப்புக்கு போக மாட்டேனே. நம்ம சூஸ் பண்ற பாதை. சனிக்கிழமை லீவு ஃப்ரீயா இருக்கணும்னு வைங்களேன், கோவிலுக்கும் போகலாம், பப்புக்கும் போகலாம், பாருக்கும் போகலாம், இல்ல ஃபேமிலியோட படத்துக்கும் போகலாம், இல்ல எங்கன்னா ஷாப்பிங்க்கும் போகலாம், இல்ல வீட்டுல உட்காந்துன்னு படமும் பார்க்கலாம், இல்ல ஏதாச்சும் பிடிச்சதை சமைச்சும் சாப்பிடலாம். நம்ம சூஸ் பண்றது தான் இருக்குது. இதெல்லாம் கடவுள் ஆப்ரேட் பண்றது கிடையாது. கடவுள் போயிட்டு உனக்கு கல்யாணம், இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணணும்னு வரம் வாங்கிட்டு வந்துட்டு இவரு போய் இன்னொரு பொண்ணோட ஜாலியா இருப்பாரு. அதெல்லாம் கடவுள் கொடுக்கறது கிடையாது. நம்ம அது வேணும்னு இங்க வந்துட்டு இந்த சமூக மாற்றத்துல நம்மளுக்கு எதுக்கு வந்தோன்னே தெரியாம மைண்ட் மாறிட்டு இந்த வேலைகள்லாம் பண்றது. இந்த உலகத்துல நடக்கிற கொலைகள், தவறுகள், திருட்டுகள் எல்லாமே கொடுமை பண்றது. 20 லட்சம் வாடகை வர ஒரு வீடு மருமகளை காசு வேணும்னு கொடுமை பண்றாங்க. கடவுளை தான் மாசம் மாசம் 20 லட்சம் குத்துறானே. மாசம் மாசம் 20 லட்சம் வருதுன்னா ஒரு வருஷத்துக்கு வீட்டுல சும்மா இருந்தாலே 2 கோடியே 40 லட்சம் இன்கம் வர ஒரு குடும்பம் மருமகளை கொலை இது டார்ச்சர் பண்ணி காலி பண்ணிட்டாங்க. அந்த பொண்ணு சூசைட் பண்ணுக்குனதும் தப்பு தான், இவங்க அதை கொலை பண்ணதும் தப்பு தான், அம்மா அப்பா அதை கவனிக்காததும் தப்பு தான். கரெக்டா? எல்லார் மேலயும் இங்க தப்பு இருக்குது, ரைட்டுங்களா? சோ அந்த ஜட்ஜி எல்லாம் 3ல இருந்து 7 ஜட்ஜி என்ன பண்றாங்க, உனக்கு என்ன வேணும், அதாவது முக்கியமான சில விஷயங்கள் தான் கேக்குறாங்க. ஓ, நீ இதாகணுமா அதாகணுமா, இந்த மாதிரி பொண்ணை கல்யாணம் பண்ணணுமா, இந்த குழந்தைங்க வேணுமா, முக்கியமான சில பாயிண்ட்ஸை தான் செலக்ட் பண்றாங்க. இப்போ ஒருத்தர் வந்து நான் எம்எல்ஏ ஆகணும்னு சொல்லிட்டாருன்னு வைங்களேன், எம்எல்ஏ அப்படியே வலிக்காமலாம் ஆக முடியாது. சின்ன வயசுல இருந்து ரொம்ப கஷ்டப்பட்டு, ரொம்ப அவஸ்தைப்பட்டு, ரொம்ப கட்சியில வேலை செஞ்சு, ரொம்ப போராடி லோ கிளாஸ்ல இருந்து தான் மேல வர முடியும்.
இன்னைக்கு நம்ம முன்னாள் முதலமைச்சர்கள் எல்லாமே அப்படிதான். நம்ம கருணாநிதி ஒண்ணுமே காசு இல்லாம சென்னைக்கு வந்துதான் இன்னைக்கு இவ்வளவு பெரிய இது. அந்த மாதிரி ஒரு பெரிய ஆள் ஆகணும்னு நீங்க வரம் வாங்கிட்டீங்கன்னாலே ஆரம்ப காலத்துல ரொம்ப கஷ்டப்பட்டாதான் நீங்க பெரிய ஆள் ஆக முடியும். இன்னைக்கு நிறைய பேர் கேக்குறாங்க, என் பையன் ரொம்ப கஷ்டப்படுறான், என் பையனுக்கு எதுவுமே நல்லது நடக்க மாட்டேங்குது. அவன் கஷ்டப்படுறதே அந்த காசு. சில பேருக்கு இப்ப நம்ம தோனி, கிரிக்கெட் பேட்ஸ்மேன் தோனி, இன்னைக்கு அவருக்கு ஒரு பத்திரிகை வெளியிடுது, 2000 கோடி சொத்து இருக்குது. ஆனா அவர் கிரிக்கெட் வரதுக்கு முன்னாடி பேட் வாங்குறதுக்கு காசு கிடையாது. அந்த பேட் வாங்குறதுக்கு காசு இருந்திருந்தா அவர் இந்த பொசிஷனுக்கு வந்திருக்க மாட்டார். அந்த அதிகப்படியான கஷ்டங்கள் ஏன் வருதுன்னு கேட்டீங்கன்னா, அந்த அளவுக்கு அடிச்சாதான் அந்த அளவுக்கு மேல வர முடியும். சோ இதெல்லாம் நம்ம வாங்கி வரோம். இப்போ தோனி வந்து நான் பெரிய பேட்ஸ்மேன் ஆகணும்னு வரம் வாங்கியிருப்பாரு. அப்ப நீ பெரிய பேட்ஸ்மேன் வாங்கணும்னா நீ மிகப்பெரிய அவமானங்களையும் மிகப்பெரிய கஷ்டத்தை தாங்குவ, பரவாயில்லையான்னு கேட்டிருப்பாங்க. தோனி ஓகே பரவாயில்ல, எவ்வளவு கஷ்டமா இருந்தாலும் நான் ஓகே, நான் தாங்கிக்கிறேன், எவ்வளவு வறுமையா இருந்தாலும் நான் தாங்கிக்கிறேன், எவ்வளவு ஏழ்மையான குடும்பமா இருந்தாலும் தாங்கிக்கிறேன்னு அந்த வரத்தை வாங்கின்னு வந்திருப்பார். சோ நம்ம வந்து ஏழ்மையா இருக்கிறோம்னா அதுக்கு நம்ம தான் காரணம். நம்ம வந்து தவறு பண்றோம்னா அதுக்கு நம்ம தான் காரணம். நம்ம வந்து செக்ஷுவல் ரீதியா தப்பு பண்றோம்னா அதுக்கு நம்ம தான் காரணம். இது கடவுள்லாம் டிசைன் பண்ணி அனுப்புறது கிடையாது, ரைட்டுங்களா? இது எல்லாமே அந்த மாதிரி திருப்பி பிறவிய வாங்கின பிறகு செலக்ட் பண்ணிடுறாங்க. செலக்ட் பண்ணிட்டு ஒரு இடத்துல போய் அந்த ஆத்மா போய் உக்காந்துக்குது. அந்த இடத்துல ரொம்ப ஹாப்பியா ஃபீல் பண்ணுது. ஏதோ ஒரு நேரம் வரும்போது, காலம் வரும்போது, ஏதோ ஒரு நூற்றாண்டு நம்ம இங்க இருந்து இறந்த பிறகு எத்தனை பிறவி எடுத்தோம், ஒரு ஒரு பிறவியில யார கல்யாணம் பண்ணோம், எப்படி வாழ்ந்தோம், என்னவா இருந்தோம், என்ன தப்பு பண்ணோம், எல்லாமே மெமரிக்கு வந்துருமா? எந்த வருஷம் பிறந்தோம், எந்த வருஷம் இறந்தோம், கடந்த அனைத்து பிறவிகளுடைய கர்மா வந்துருமா? ஒருத்தரை இது ரிசர்ச் பண்ணும்போது அவரு சொல்றாரு, நான் மேல போன பிறகு என் 3 ஜென்மத்தோட ஒய்ஃப் நான் மீட் பண்ணேன் அப்படின்னு சொல்றாரு. இந்த புக்ல இருக்குது. சோ இந்த மாதிரி பிடிச்சவங்களையும் அங்க மீட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அந்த நேரம் வரும்போது திருப்பி இந்த நவகிரகங்கள் உள்ள நம்மளை அனுப்பும் போது நம்ம கரெக்டா இந்த சூரியன் மூலியமாக லக்னத்தில் வந்து இந்த பூமிக்குள் விழுகிறோம். ஆக மொத்தம் இந்த புக்கை படிச்சதுல ஒண்ணுமே கிடையாது. நம்ம சித்தர்கள் என்ன சொன்னாங்களோ, இப்போ வந்து இந்த புக்கை படிச்சதுல இருந்து ஒரு விஷயம் நல்லா தெரியுது. மேல வந்து எண்ணெய் கொப்பரையோ இல்ல நம்மளை போட்டு 4 பேரு கத்திய வச்சு குத்துறா மாதிரியோ இல்ல எண்ணெயில போட்டு வரட்டுறா மாதிரியோ நரகமோ அந்த மாதிரி கிடையாது. பாவங்கள் பண்ண பண்ண நம்மளுடைய கிரேடு குறைஞ்சிடும்.
நிறைய பாவம் பண்ணிட்டு போயிட்டோம்னா அடிமட்டத்துல பிறக்க, சேரியில பிறக்க வைக்கிறாங்க. இந்த புக்கை படிச்சதுல எனக்கு இதுதான் தெரியுது. அதிகப்படியான புண்ணியங்கள் பண்ணும் போது அவங்க ஆப்ஷன்ஸ் தராங்க. உனக்கு இதுதான் ஆப்ஷன், உனக்கு சேரியில பிறக்கிறது தான் ஆப்ஷன். அந்த இடத்துல இல்ல நான் சேரியில பிறக்க மாட்டேன், எனக்கு வானா, நீங்க எனக்கு துரோகம் பண்றீங்க, தப்பு பண்றீங்க, எனக்கு தீர்ப்பு மாத்தி கொடுங்கலாம் கேட்க முடியாதான், கேட்கவும் மனம் வராதான், கேட்கவும் மாட்டோமா. புக்கை படிங்க, நம்மள புக்கை படிங்க. இது எல்லாத்தையுமே வந்து நம்மளே அதை சந்தோஷமா அக்செப்ட் பண்ணிப்போமா. சேரியில பிறந்து கஷ்டப்படுறோம்னு இன்னைக்கு சேரியில இருக்கிறவங்கள போய் இன்டர்வியூ பண்ணா சொல்லுவாங்க, அந்த வரத்தை அவங்களே வாங்கிட்டு வந்தவங்க. ஏன்னா உனக்கு கிடைச்ச ஆப்ஷன் அவ்வளவுதான், 4 ஆப்ஷன் தான் கொடுப்பாங்களாம். அந்த 4 ஆப்ஷன்ல நம்ம செய்யற இப்போ தெரியுதுங்களா ஏன் ஒருத்தன் பணக்காரனா பிறக்கிறான், ஏன் ஒருத்தன் ஏழையா பிறக்கிறான், ஏன் ஒருத்தன் சேரியில பிறக்கிறான், ஏன் ஒருத்தன் மூட்டை தூக்கின்னு இருக்கிறான்னு தெரியுதா? நம்ம செய்யற வினைகள் ரொம்ப அநியாயம் பண்ணிட்டோம்னா பல பிறவி இந்த மாதிரி பண்ண வைப்பாங்க போல இருக்கு. அதுக்கப்புறம் ஒரு இடத்துல வெயிட் பண்ணின்னு இருந்து அதுக்கப்புறம் வந்து நம்மளை வந்து அந்த கரெக்டா அந்த நேரம் வரும்போது இந்த பூமிக்குள்ள அனுப்பி வெறும் சில பொசிஷன்ஸ் மட்டும்தான். இப்போ உங்களுக்கு தோனினா என்ன ஞாபகம் வருது? அவரு கஷ்டப்பட்டாரு, இந்தியால பேட்ஸ்மேன் ஆனாரு, ஐபிஎல்ல கப்பு வின் பண்ணாரு, வேர்ல்டு கப்பு வின் பண்ணாரு. இதெல்லாம் தான் பிக்ஸ் பண்ணி அனுப்புவாங்களே தவிர உள்ள அவர் வாழ்ற வாழ்க்கை அவருக்கானது. அவர் அதுல நல்லதும் பண்ணலாம், தப்பும் பண்ணலாம். புரியுதுங்களா? சோ இதே மாதிரிதான் எல்லாருக்கும். சோ இதெல்லாம் படிங்க. அப்பதான் நம்ம வாழ்ற வாழ்க்கையில நம்ம செய்யற சிறு சிறு தவறுகள் எவ்வளவு பெரிய ரிஃப்ளெக்ஷனை மேல போய் ஏற்படுத்தும். இப்போ நான் இதெல்லாம் சொல்லியிருக்கேன். இதெல்லாம் ஒரு நாள் ஆன்மா நம்மளை விட்டு பிரியும் போது நாலேஜ் மட்டும் கூட வருங்க, படிச்ச படிப்பு கூட வரும், ஜோதிட அறிவு கூட வரும். இந்த மாதிரி தெரிஞ்சுக்கக்கூடிய விஷயங்கள்லாம் நம்ம கூட வரும், கூட வந்து நம்மளை கைட் பண்ணும். மேபி சில பேரு நான் இப்ப சொன்ன விஷயங்கள் மேல போன பிறகு பார்க்கலாம். ஏன்னா இவர் கிளீனா ரிசர்ச் பண்ணியிருக்காரு. நம்ம இந்து மதமும் அதை தான் சொல்லுது. மகத்துவமான இந்து மதமும் இந்த பிறவி மறுபிறவி இதெல்லாம் ரிசர்ச் பண்ணியிருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து ஆவிகள் கிட்ட ஆத்மா கிட்ட எல்லாம் ரிசர்ச் பண்ணி இதெல்லாம் எழுதியிருக்கிறாங்க. சோ நம்ம பண்ற எல்லாமே தவறுகள் நம்மளால செய்யப்படுவது, நம்ம வாயின்னு வந்த வாழ்க்கை, நம்ம செஞ்ச வென, எதெல்லாம் நம்ம முன்னோர்கள் பழமொழியாக சொல்லி வைத்தார்களோ அதெல்லாம் தான் இந்த காலத்துல இவங்கெல்லாம் சயின்டிஸ்ட் எல்லாம் வந்து ரிசர்ச் பண்ணும்போது சில பழமொழிகள் இருக்கு. எல்லாமே நீ வாயின்னு வந்த வரம் சொல்லுவாங்களா? வினை விதைத்தவன் வினையா இருப்பான் சொல்லுவாங்களா? முன்னாடியே எல்லாமே நிர்ணயிக்கப்பட்டது.
அதை தான் நீ வாழ்ற சொல்றாங்களா? இது எல்லாமே ஆல்ரெடி டிக்ளர்டு. இப்போ இந்த காலத்துல வர சயின்டிஸ்ட் ரிசர்ச் பண்றதுலயும் இதே டேட்டா தான் கிடைக்குது. இப்போ புரியுதுங்களா? இந்த பதிவுல இந்த ஆத்மாவை பத்தி, அதோடைய பிரயாணங்களை பத்தி, திருப்பி நம்ம எங்க போறோம், எப்படி வரோம், பாவம் பண்றதால என்ன நடக்குது, புண்ணியம் பண்றதால என்ன நடக்குது, எல்லாம் பார்த்துருக்கோம். இது உங்களுக்கு ஒரு படிப்பனையா இருக்கும். நிறைய பேருக்கு இந்த கேள்விகள் இருக்கு. நான் எல்லாத்தையும் டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணி உங்களுக்காக நான் வந்து இதை சொல்லியிருக்கேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.